ஓகே, இப்போ பிக்சார்ட்டை வச்சு தான் செய்யப்படும். முதல்ல இன்ஷாட்டில் போய் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் கொலேஜ் அமர்த்திட்டு கொலேஜில் ஏஐ பிளண்டை கொடுத்துட்டு அதில் நாங்கள் எங்களுக்கு தேவையான ஏதாச்சும் ரெண்டு ஃபோட்டோஸை நாங்கள் செலக்ட் பண்ணணும். ஏதாச்சும் ஒரு ரெண்டு ஃபோட்டோஸை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே, ஏதாச்சும் ஒரு ரெண்டு ரெண்டுக்கும் மேட்சிங்காக இருக்கிற மாதிரியான ஏதாச்சும் ரெண்டு ஃபோட்டோவை செலக்ட் பண்ணால் ஓகே. ஓகே, இப்போ லே அவுட் போட்டு நாங்கள் என்ன எங்களுக்கு தேவையான என்ன மாதிரியான லே அவுட் வேணுமோ அந்த லே அவுட்டுக்கு நாங்கள் இன்சர்ட் பண்ணலாம். பிறகு அதில் ஆர்ஜிபி ஸ்டைல் இருக்குது. அந்த ஆர்ஜிபி ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரியே நாங்கள் என்ன எஃபெக்டபிள். அதுக்கு பிறகு நாங்கள் picsart ஓப்பன் பண்ணி பிக்சார்ட்டில் அதே ஃபோட்டோவை உள்ளே விட்டுட்டு, சரி அதே ஃபோட்டோவை நாங்கள் இன்ஷாட்டில் எடுத்த ஃபோட்டோவை சேவ் பண்ணிவிட்டு திரும்ப பிக்சார்ட்டில் அதை இன்சர்ட் பண்ணிவிட்டு
இதில் போய் நாங்கள் திரும்ப ஆட் ஃபோட்டோவை கொடுத்துட்டு அந்த ஆட் ஃபோட்டோவை கொடுத்து நாங்கள் எங்களுக்கு விருப்பமான இன்னொரு ஒரு பிளாக் கலரான ஒரு பேக்ரவுண்ட் எடுப்போம். ஓகே, பிளாக் கலரான பேக்ரவுண்ட் எடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய நாங்கள் ஒப்பாசிட்டிஸை நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஓகே, லைட்டாக ஒரு பிளாக் ஷேடோ மாதிரி லைட்டாக ஒப்பாசிட்டியை ஃபுல்லாக அட்ஜஸ்ட் பண்ணணும். ஓகே, திரும்ப ஆட் ஃபோட்டோ கொடுத்து நாங்கள் இன்னொரு ஒரு நார்மலான ஒரு ஃபோட்டோவை எடுப்போம். ஓகே, இதை கொடுத்து ஆட் கொடுத்து அடுத்தது ரிமூவ் பேக்ரவுண்டை கொடுப்போம்.
ஓகே, இதை கொஞ்சம் லைட்டாக என்லார்ஜ் பண்ணிக்குவோம். என்லார்ஜ் பண்ணிக்கொண்டு போய் டெக்ஸ்ட் அமர்த்தி டெக்ஸ்ட்டில் நான் இப்போ இந்த நேமை நான் இப்போ டைப் பண்ணுறேன். ஓகே, அதில் ஸ்பேஸிங்கில் கொஞ்சம் கேரக்டர் லைனை கூட்டினா கொஞ்சம் லைட்டாக லிட்டில் பிட் ப்ரொஃபஷ்னலாக இருக்கும். அடுத்தது எனக்கு தேவையான இது கொஞ்சம் ஒரு லைட்டான ஒரு சினிமேட்டிக்கான இல்லாட்டி ஒரு ப்ரொஃபஷனலான டெக்ஸ்ட் ஃபோன்ட்டை செலக்ட் பண்ணும். ஓகே, இதை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த லேயர்ஸை கிளிக் பண்ணி நாங்கள் அதை கீழே அந்த இமேஜ் கட் அவுட் பண்ண இமேஜுக்கு கீழே இன்சர்ட் பண்ணால் சரி. ஓகே, இப்போ திரும்ப நான் அதை அஸ்வின் இந்த யூடியூப் சேனல் நேமே நான் அதை போகிறேன்னா அஸ்வின் சோஸ்ன்றது திரும்ப அதில் சிமோலா சோஸ் அடித்து அதையும் நான் அதே ஃபோன் நான் அதுக்கு யூஸ் பண்ண அதே ஃபோன்டையே வச்சு திரும்ப அதில் சின்னதாக நான் அதில் ஆட் பண்ணுறேன். ஓகே,
அதில் இந்த கேரக்டர்ஸ் லைன்ஸையும் கூட்டிகிட்டு கொ கொஞ்சமாக சினிமேட்டிக்கில் பார்த்தீங்கன்னா இந்த எல்லா லெட்டர்ஸும் நல்ல நெருக்கமாக இருக்காது, கொஞ்சம் லெட்டர்ஸுக்கு இடையில ஸ்பேஸ் இருக்கிறதால நாங்கள் அப்படி செஞ்சோம்னா லைட்டாக ஒரு சினிமேட்டிக் லுக் கொண்டு இருக்கும். ஓகே, இது ஒப்பாசிட்டியை நான் இப்போ திரும்ப அட்ஜஸ்ட் பண்ணி காட்டுறேன். லைட்டாக நாங்கள் ஒரு பிளாக் கலர் லைட்டாக அடிக்கிற மாதிரியான ஒரு ஒப்பாசிட்டியை கொடுத்தோம்னா little bit it's look like a professional photo. Okay, அடுத்து திரும்ப எஃபெக்ட்ஸ் போய் அதில் ஆர்டிஸ்டிக் ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஆயில் பெயிண்ட் லைட்டாக விடுறேன். ஏன்னா எல்லா ஃபுல் ஃபோட்டோக்குமான ஒரு எல்லாமே ஒரு கட் அவுட் பண்ண மாதிரி தெரியாமல் லைட்டாக லிட்டில் பிட் மச்சிங்காக இருக்கிற மாதிரி ஆயில் பெயிண்டில் அமௌண்ட்டை கொடுத்து அதில் லைட்டாக அமௌண்ட்டை நாங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுவோம். ஆக அமௌண்ட்டை கூட்டினா அந்த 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 ஆயில் பெயிண்டே மாறிடும். ஸோ லைட்டில் பிட்டாக அட்ஜஸ்ட் பண்ண வேண்டாம். ஓகே.